மாயவரம்ன்ற ஊரில் ஒரு பெரிய பண்ணையார், பெரிய மில் ஓனர், பெரிய மில் வச்சு நடத்துகிறான், பெரிய கோடீஸ்வரன். ஆனால் யாருக்குமே ஒரு பைசா கூட ஈய மாட்டான். வேலைக்காரங்களுக்கு கூட கரெக்டாக தான் காசு தருவான். போனஸு, பஞ்சப்படி, அது ஒரு கல்யாணம் காட்சி, அவங்க வேலை செய்கிறவங்க வீட்டில் ஒரு கல்யாணம்னா ஒரு அட்வான்ஸு எதுவுமே தரமாட்டான். அந்த வேலைக்கு உண்டான சம்பளத்தை அதுவும் கராராக மற்றவங்களோட இவன் கம்மியாக தான் கொடுப்பான். அப்படி கொடுத்தாலும் வேலை இல்லாத இந்த காலத்தில் என்ன செய்கிறதுன்ட்டு தொழிலாளர்கள் அந்த தன்னுடைய கஷ்டத்துக்காக வேண்டி அவன் தொழிற்சாலையில் வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது அவன் ஒரு நாள் ராத்திரி கனவு கண்டான். நல்லா தூங்கிக்கிட்டு இருந்தான். யாருக்கும் ஒரு பிச்சைக்காரனுக்கு கூட 5 பைசா அவன் கொடுக்க மாட்டான். அவங்க வீட்டுக்கு யாராவது பிச்சைன்னு கேட்டு வந்தால் கூட ஒன்றும் தர மாட்டான். அந்த மாதிரி ஈயா கருமி அவன். கஞ்சனாவாவது இருக்கலாம், கருமியாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அவன் ஒரு கருமி. அப்படி இருக்கும்போது ஆனால் வீடெல்லாம் பார்த்தா பெரிய பங்களா, பல ஏக்கரில் நிலத்துல அவன் பெரிய பெரிய பங்களா கட்டி வச்சுருக்கான். அதில் எல்லா வசதிகளும் உண்டு. ஏசி, எல்லா ரூமுக்கும் ஏசி, 4-5 காரு, இப்படி நல்லா வசதியாக இருக்கான். அவன் அன்னைக்கு ஒரு நாள் நல்லா தூங்கிக்கிட்டு இருக்கும்போது ஒரு கனவு காண்றான். அந்த கனவுல அவன் அப்படியே மேலோகத்துக்கு போயிட்டான். போனால் அங்கே ஒரு வேலையாள் இவனை அப்படியே அந்த ஒரு வீதி வழியாக கூட்டிகிட்டு போகிற மாதிரி. அந்த வீதியில் பெரிய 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 பங்களாவாக இருக்குது. பெரிய பங்களா, ஒன்று ஒன்று 2-3 ஏக்கர் நிலத்துல கட்டின மாதிரி நல்லா தோட்டம், செடி கொடி மரம்ன்ட்டு பெரிய வீடுகளாக இருக்குது. அப்போது இவன் கேட்குறான் கூட வர்றவன்ட்ட, இந்த வீடெல்லாம் யார் வீடு அப்படின்னு கேட்டவுடனே, இது உங்கள் வீட்டில் வேலை செய்கிற சமயக்காரம்மா வீடு. அப்படியா? அப்போ இந்த வீடு? இது உங்கள் வீட்டில் வேலை செய்கிற தோட்டக்காரன் வீடு பங்களா. அப்படியா? அப்போ இது உங்கள் மில்லில் வேலை செய்கிற வாட்ச்மேனுடைய பங்களா. அப்படியா அப்படின்ட்டு இவன் நினைக்கிறான். ஏ அப்பா, நம்ம வீட்டு சமயக்காரம்மாவுக்கும் நம்ம வீட்டு தோட்டக்காரன் வாட்ச்மேனு இவங்களுக்கெல்லாம் இவ்வளோ இவ்வளோ பெரிய பங்களா இருக்கும்போது அப்போ நமக்கு எவ்வளோ பெரிய பங்களா இருக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இவன் அப்படி நடந்து போகிறான். போகும்போது ஒரு குறுகலான தெரு வந்துடுது. அந்த தெருவில் பார்த்தா குடிசை கிடுகு மேய்ஞ்சி, அதுவும் ஒரு மண் வச்சு கட்டி சரியாக அதுக்கு ஒரு கதவு கூட சரி கிடையாது. அந்த மாதிரி குடிசைகளாக நிறைய இருக்குது. அப்போது இவன் கேட்குறான், இது என்ன இப்படி குடிசைகளாக இருக்குது, இதெல்லாம் யார் வீடு அப்படின்னு கேட்டோடனே, இந்த குடிசை தான் உங்கள் வீடு. அப்படியா, இதா அப்படின்னோடனே, ஆமாம் இதுதான் உங்கள் வீடு.
இது ஒரு அரசியல்வாதி வீடு, அப்போ அதுவும் ஒரு அரசியல்வாதி வீடு தான். இதெல்லாம் பெரிய பெரிய பணக்காரவங்க பேரை சொல்லி இதெல்லாம் அவங்கவுங்க வீடு அப்படின்னு சொன்னோடனே, ஏன் அவங்களுக்கெல்லாம் இவ்வளோ இவ்வளோ பெரிய வீடு, எனக்கு மட்டும் என்ன இவ்வளோ பெரிய வீடு, இவ்வளோ சின்ன வீடு அப்படின்னு அவன் கேட்பான். அப்போது அந்த கூட வந்து அந்த கடவுள் சொல்கிறாரு, அவங்கெல்லாம் நிறைய இங்கே சேர்த்து வச்சுருக்காங்க, இங்கே சொர்க்க லோகத்தில் நிறைய சேர்த்து வச்சுருக்காங்க. அவங்க அனுப்புனதுக்கு அவ்வளோ பெரிய பங்களா கட்டியிருக்கோம், நீங்கள் அனுப்பின காசுக்கு இதான் கட்ட முடிஞ்சுது அப்படின்னு சொன்ன உடனே, இவ்வளோதான் நீங்கள் இங்கே அனுப்பின காசுக்கு இதுதான் உங்களுக்கு கிடச்சிருக்கு அப்படின்னு சொன்னோடனே இவன் அப்போ தான் உணர்ந்தான், அவங்கெல்லாம் ஏழையாக இருந்தாலும் எத்தனையோ பேருக்கு தர்மம் செஞ்சாங்க, தன்னுடைய வருமானத்தை ஒரு படிக்கிற பையனுக்கு கொஞ்சம் செலவழித்தாங்க, ஒரு இல்லாத அவங்கள விட இல்லாதவங்களுக்கு ஒரு சேலை எடுத்து கொடுத்தாங்க, அவங்கள விட இல்லாதவங்களுக்கு சாப்பாடு கொடுத்தாங்க. இந்த மாதிரியெல்லாம் அவங்க சின்ன சின்ன உதவிகளை செய்யும்போது அங்கே கடவுள் என்ன செய்கிறாருன்னா அவங்களுக்கு பெரிய பெரிய 1க்கு 10 மடங்காக தர்ற ஒரு கடவுள். அதனால அவர் பெருசு பெருசாக ஆக்கி வச்சுருக்காரு. அவங்களுக்கு அவங்க அனுப்பின காசுக்கு பெரிய பெரிய மாளிகையாக இருக்குது. இவங்களுக்கு கோடி கோடியாக இந்த பூமியில் கொடுத்தோம், அவங்க யாருக்குமே எதுவுமே கொடுக்கறதில்ல, யாருக்கும் 5 பைசா கூட செலவழிக்கிறதில்ல. அப்போது அங்கே மேலோகத்தில் கடவுள்கிட்ட என்ன கொடுத்தாங்க? இங்கே ஏழைகளுக்கு கொடுத்தா அது கடவுள் அங்கே 10 மடங்காக திரும்ப தருவார். அங்கே இவங்க அனுப்பின காசுக்கு அங்கே ஒரு மண் வீடு கூட கட்ட முடியலை அப்படின்னு பார்த்தான். பார்த்துட்டு கண்ணு முழிச்சான். கண்ணு முழித்தோடனே, ஆகா நம்ம ரொம்ப தப்பு பண்ணிட்டோம், இனிமேல் இப்படி நம்ம நடந்துக்கிறக்கூடாது அப்படின்னு நினச்சிக்கிட்டு அதுக்கு பிறகு நிறைய ஏழைகளுக்கு உதவுனான், நிறைய ஏழை பிள்ளைகளை படிக்க வச்சான், நிறைய ஏழை வாலிபர்களுக்கு வேலை கொடுத்தான். அதுக்கு பிறகு நிறைய வாலிப பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சான். இப்படி நிறைய நல்ல காரியங்களை செஞ்சு கடவுள்கிட்ட நிறைய நல்ல பேர் வாங்கினான். அதுதான் ஒவ்வொரு மனிதர்களும் நம்மளால் இயன்ற தான தர்மங்களை செய்யணும். நம்மளால் இயன்றதை படிக்கிற பிள்ளைகளுக்கு உதவி செய்யணும். நம்மளால் இயன்ற காரியங்கள் நல்ல காரியங்களை செஞ்சோம்னா கடவுள் நமக்கு 1க்கு 10 மடங்காக திரும்ப தருவார், நிச்சயமாக தருவார். அந்த நம்பிக்கையோடு நம்ம என்ன செய்யணும்? நிறைய நிறைய நல்ல காரியங்கள் நம்மளை எவ்வளோ தூரம் கடவுள் நல்லபடியாக வச்சுருக்காரோ அதுக்கு அதை விட மேலே நமக்கு நல்ல காரியங்களை செஞ்சோம்னா நமக்கு எல்லாமே நல்லதாக நடக்கும். அதான் இந்த கதையினுடைய கருத்து. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த கதையை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி தினம் தினம் நல்ல நல்ல கதைகளை பார்க்கணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.